தனுசு ராசி அன்பர்களுக்கு பண வரவுக்கு உண்டான வழிபாடு முறைகளை பார்ப்போம். நவகிரகங்களில் சனி மற்றும் புதன் இவங்க ரெண்டு பேரும் தான் பண வரவு அதிகரிக்கக்கூடிய நவகிரகங்கள். எனவே சனிக்கிழமையில் காலை 6 to 7 மணிக்கு சனி ஹோரையில் சனி பகவானுக்கு 2 அல்லது 8 தீபங்கள் ஏற்றி 11 முறை சனி பகவானை மையமாக கொண்டு 11 முறை நீங்கள் சுற்றி வாருங்க. சுற்றி வரும்போது பணவரவு அதிகரிக்கணுங்கிற எண்ணத்தோடு சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் புத பகவானுக்கு புதன்கிழமை காலை 6 to 7 மணிக்கு புதன் ஹோரையில் புத பகவானுக்கு 2 அல்லது 5 தீபங்கள் ஏற்றி நீங்கள் வந்து 11 முறை சுற்றி வலம் வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணவரவுங்கிறது வந்து பன்மடங்கு பெருகி உங்கள் வாழ்க்கை வளமாகும். நவகிரக பரிகாரங்கள் செய்ய முடியாதவங்க அதன் அதிதேவதை பரிகாரமான சனி பகவானோட அதிதேவதை காவல் தெய்வம் இல்லைன்னா சாஸ்தா. அப்போது சாஸ்தாவிற்கோ அல்லது காவல் தெய்வத்திற்கோ 2 அல்லது 5 தீபங்கள் ஏற்றி 11 முறை சுற்றி வாருங்கள். இது வந்து எப்போ செய்யணும்? சனிக்கிழமை காலை 6 to 7. அதே போல் புத பகவானோட அதிதேவதை பெருமாள். அப்போ புதன்கிழமை காலை 6 to 7 புதன் ஹோரையில் நீங்கள் வந்து பெருமாளை வந்து 2 அல்லது 5 தீபங்கள் ஏற்றி 11 முறை சுற்றி வந்து வழிபாடு செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு வந்து பல மடங்கு பெருகி வளமோடு வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.